என்ன ஆசாரி?
இது இது
இது இதுன்னா என்ன ஆசாரி சொல்லுங்க.
தங்கம்தான். எப்படி தங்கமாச்சு?
இது செம்பா இருந்தா தானே தங்கமா மாற.
இல்ல தம்பி, இது இது
ஆசாரி, நீங்க ஏதோ சொல்ல வர்றீங்க, ஆனா மறைக்கிறீங்க. அது என்னன்னு சொல்லுங்க.
இல்ல தம்பி, அது வேண்டாம்.
சரி, மொத்தத்துல தங்கம்னு சொல்றீங்க, அப்படிதானே?
அது எப்படி மாப்பிள்ள சார் தங்கம் இல்லைன்னு இவரால சொல்ல முடியும்? பல சமயம் தப்பா தொழில் செஞ்சதுனாலதான் வெண்ணைய கையில வச்சுக்கிட்டு நெய் கலையிறவரா மாறிட்டாரு. இனியும் இவர் தப்பு செஞ்சாருன்னா அந்த குரங்கு சித்தர் இவர் சும்மா விட மாட்டாரு.
தாயி, அந்த குரங்கு சித்தரை உனக்கு தெரியுமா?
நான் அவரோட பேத்தி. வாங்க மாப்பிள்ள சார் போலாம்.
ரொம்ப thanks ஆசாரி, நாங்க வரோம். வாமா.
என்ன மாமா வாய பொளந்துட்டீங்க?
புழக்காம நான் செஞ்சு கொடுத்த மாலை செப்பு காசு மாலை தங்கமா இருக்கு, சந்தேகமே இல்லை. அந்த பாலுவோட அப்பா சுந்தரராஜன் தான் இதெல்லாம் செஞ்சு தரணும். அதான் அவன் தங்கமா கொண்டு வரான். இனியும் என்னவோ நடக்குதுன்னு தான் விளங்காது. தங்கம் செய்ய கத்துக்க காட்டுக்கு போன என்னுடைய மகனை கொண்ட சித்தர்களை நான் சும்மா விட மாட்டேன்.
மோகன், போன காரியம் என்னப்பாச்சு?
என்ன சித்தி, எனக்கு வேற வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சீங்களா?
என்ன சொல்ற?
இந்த காசு மாலை சொக்க தங்கம்.
தங்கம்மா? யார் சொன்னது?
இத பித்தளைன்னு யார் சொன்னாங்களோ அதே ஆசாரி தான் சொன்னாரு.
என்னப்பா நிஜமாவா?
என்ன நிஜமாவா பொய்யான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாலுக்கு தங்கம் கொடுத்து ஹெல்ப் பண்ணது அவங்க அப்பா இல்ல, அவன் ஃப்ரெண்டு கண்ணன். இத பாருங்க, மறுபடியும் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு குடும்பத்துல குழப்பம் பண்ண நினைச்சீங்க, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். வித்யா வா.
என்னம்மா இது, புதுசா ஒரு பூதம் கிளம்பி இருக்கு.
அதான் எனக்கும் தெரியல. இந்த காசு மாலைய போய் தங்கம்னு சொல்லிருக்காரு அந்த ஆசாரி, அது எப்படி முடியும்?
ஒருவேளை அவ ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணிருப்பானோ?
எனக்கும் அப்படிதான் தோணுது. வான்னு அந்த ஆசாரிய போய் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். வா.
சத்தியமா சொல்றேங்க, நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்தது செப்பு காசு மாலை தான். அதே சமயம் மோகன் கொண்டு வந்தது தங்க காசு மாலை.
அது எப்படி ஒரே சமயத்துல அந்த காசு மாலை தங்கமாவும் செப்பாவும் தெரியுது?
தங்கச்சி, ஆசாரி நமக்கே காது குத்துறாரு.
நான் உள்ளதாப்பா சொல்றேன். நீங்க பேசுறபடியே வச்சுக்கிட்டாலும் ஒரு செப்பு காசு மாலைக்கு பதிலா யாராவது தங்க காசு மாலை பண்ணி தருவாங்களா? என்கிட்ட ஏது அவ்வளவு தங்கம்? நான் என்ன ரசவாதமா பண்றேன்?
ரசவாதமா அப்படின்னா?
அது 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 ஒரு பெரிய வித்தை. அதனாலதான் இவ்வளவு பெரிய குழப்பமெல்லாம்.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
பாலுவோட அப்பா சிவமலை காட்டுல காணா போய் திரும்ப வந்தவர். அந்த மலைக்காட்டுல தங்கம் செய்ய தெரிஞ்ச சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட சித்தர்கள் கிட்ட தங்கம் செய்ய கத்துக்க போய் உயிரை துரத்தவங்களும் பல பேர். அதுல ஒருத்தன் என்னோட பையன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
சரி, முடிவா என்னதான் சொல்ல வரீங்க?
ஒண்ணு மட்டும் நிச்சயம், அந்த காசு மாலை ரசவாத தங்கத்துல செஞ்சது. அத பாலப்பா கொடுத்திருக்காருன்னா அவருக்கு தங்கம் செய்ய தெரியும்னு அர்த்தம்.
நிஜமாவா சொல்றீங்க?
நான் ஏமா பொய் சொல்ல போறேன்? அதை கத்துக்கிறதுக்காக நான் எவ்வளவு துன்பப்பட்டேன்னு உங்களுக்கு எங்கப்பா தெரிய போகுது?
தங்கச்சி, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. உன் சம்மந்தி அதான் அந்த சாமியார் ஏன் தலைமறைவா இருக்காருன்னு இப்ப புரியுது. நாங்க வரோம். சரி வா.
வாங்க.
என்னம்மா யோசிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆமா, நீ எதுக்கு உன் பொண்ணு என் பையனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுற?
உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு தான்,
அது மட்டும் தானே?
சொத்தும் கைமாறிடக்கூடாதுன்னு தான்.
அண்ணே, எல்லாரும் வீடு வாசல் காரு பங்களான்னு செழிப்பா வாழ்வாங்க. ஆனா இந்த ஆசாரி சொல்றத பார்த்தா அந்த பாலு வீட்டுல இதெல்லாம் வாங்கக்கூடிய தங்க சுரங்கமே இருக்கிற மாதிரி இல்ல.
சரி, இதுக்கும் என் பொண்ணு கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அண்ண, இன்னுமா என்னோட திட்டம் உனக்கு புரியல? உன் பொண்ணு என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சாதாரண ஒரு கோடீஸ்வரி தான். ஆனா அந்த பாலுவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த தங்க சுரங்கத்துக்கே அவ ராணி ஆயிட மாட்டா. இது ஏன்னு நீ யோசிச்சு பாக்கல?
இதெல்லாம் நடக்குங்கிறியா?
ஏன் நடக்காது? எதுக்கு இருக்கா என் மருமக? அவளை புடிக்கிற விதத்துல புடிச்சா இதெல்லாம் சாதாரணமா நடக்கும். வித்யாவோட அப்பாக்கு ரசவாதத்தை பத்தி தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அந்த சாதாரண காசு மாலைய கூட தங்க மாலையா மாத்திருக்காரு. இது வரைக்கும் நான் ரசவாதம் பத்தி கேள்விதான் பட்டிருக்கேன். அத தெரிஞ்ச ஒருத்தரை இப்பதான் நான் பாக்குறேன். இப்போதைக்கு உன் பொண்ணோட கல்யாணம் மட்டும் முக்கியம் இல்ல, எனக்கு அந்த தங்கம் செய்யற ரசவாத ரகசியம் முக்கியம்.
அந்த இச்சாதாரி மூலமா தெரிஞ்ச ஒரு உண்மைய இப்போ உனக்கு சொல்ல போறேன். கண்ணு கண்ணு இல்ல, உங்க அப்பா சுந்தர்ராஜன். ஆமா பாலு, கண்ண உடம்பு மூலமா அவர் இங்க வந்திருக்காரு. சந்தேகமா இருந்துச்சுன்னா அடுத்து கண்ண வரும்போது இல்லைன்னு சத்தியம் பண்ண சொல்லு.
சாமி.
என்னப்பா பாலு, மும்முரமா வேலை செய்ய வேண்டிய நேரத்துல இப்படி மூலையில சோர்ந்து போய் உக்காந்துருக்க?
நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க சாமி. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
உங்ககிட்டயும் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்.
முதல்ல நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க சாமி, அதுக்கப்புறம் நான் கேட்டுக்கிறேன்.
நான் சொல்லிட்டா அப்புறம் நீ கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது.
என்ன சாமி சொல்றீங்க?
உன் மனசுல இப்ப உன் அப்பாவை பத்தின குழப்பம். உன் அக்கா கல்யாணத்துக்கு உங்க அப்பா அவர் உருவத்திலேயே வந்தாரு. ஆனா இப்போ கண்ணனோட உருவத்துல வந்துகிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு ரகசியமாவே ஒருத்தி உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டாளா?
சாமி.
எனக்கு தெரியும், அவ சொன்னதும் உண்மைதான். உங்க அப்பா தான் கண்ணன், கண்ணன் தான் உங்க அப்பா.
சாமி, ஏன் சாமி, ஏன் இந்த ஆள்மாறாட்டம்? அவரு அவரா வரலாம் இல்லையா?
வரணும்னு தான் அவர் ஆசைப்படுறாரு. ஆனா முடியலையே. அவரோட உடம்பு சிவன் மலையில இருக்கு.
அப்போ கல்யாணத்துக்கு அவர் எப்படி சாமி வந்தாரு?
அதெல்லாம் ஒரு பெரிய கதை, போக போக தானா தெரியும். இதுக்காக உன் மனச போட்டு குழப்பிக்காத.
அது எப்படி சாமி? கண்ண உடம்புல அப்பா வந்திருக்காருன்னா அப்போ கண்ணை என்னன்னாங்கிற கேள்வி வரும் இல்லையா?
ஒரு கேள்வியா? கண்ணனை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சா ஒண்ணு இல்ல 9 கேள்வி கேட்க வேண்டி வரும். அவன் ஏன் செத்து போனான்? இது முதல் கேள்வி. அவன் உடம்பு மட்டும் மத்தவங்க புகுந்துக்க கூடிய கூடா இருக்கே, அது ஏன்? இது ரெண்டாவது கேள்வி. கண்ணனை தான் மகனா நினைக்கக்கூடிய அவங்க அப்பாவோட நிலைமை என்ன? இது மூணாவது கேள்வி. உன் அப்பா தன்னோட உடம்ப விட்டுட்டா அப்புறம் அந்த உடம்பு என்ன ஆகும்? இது நாலாவது கேள்வி. உன் அப்பா கண்ணனோட உடம்புல வர வேண்டிய அவசியம் என்ன? அவர் ஏன் அவரா வர முடியல? இது அஞ்சாவது கேள்வி. அப்படி அவர் வந்தா என்ன நடக்கும்? இது ஆறாவது கேள்வி. இறந்துட்ட கண்ண ஏதோ ஒரு வகையில நடமாடுறத அவன் சாகறதுக்கு காரணமானவங்க பார்த்துட்டா என்ன நடக்கும்? இது ஏழாவது கேள்வி. ஒருவேளை பார்க்க வேண்டியவங்க பார்த்து கண்ணனை திரும்பவும் கொலை செய்ய முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? இது எட்டாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்விதான் கேள்விக்கெல்லாம் கேள்வி. இத்தனை கேள்விக்கும் இடம் கொடுக்க காரணமான அந்த கண்ணை உண்மையிலேயே யாரு? என்ன இத்தனை கேள்விகளுக்கும் எப்ப பதில் கிடைக்கும்னு தானே?
ஆமா சாமி.
சரியா 10 நாள் பொறுத்துக்க. நான் சொன்ன கணக்குல 38 நாள் ஓடி போயிடுச்சு. 48வது நாள் இதுல பல கேள்விகளுக்கு உனக்கு பதில் கிடைக்கும். அது வரைக்கும் நீ மௌனமா இருக்கணும். இருப்பியா?
இப்பவே அப்படித்தானே சாமி இருக்கேன்.
வாய மூடிக்கிட்டா மட்டும் போதாது, மனசையும் சேர்த்து மூடிக்கணும். 10 நாள் தானே.
நீங்க எது சொன்னாலும் செய்யற சாமி. ஆனா
ஆனாவும் இல்ல ஆவனாவும் இல்ல. 10 நாளைக்கு அப்புறம் பாரு, உன் அப்பாவ உன் அப்பாவாவே பாப்ப. நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாமும் விடை கிடைக்கும். உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன். 48 நாளைக்காகத்தான் பொன்னியே நகர வாழ்க்கைக்கு வந்திருக்கா.
சாமி.
<laughs> பாலு, குழப்பம் இல்லாம உன்னுடைய வேலையை கவனி. இந்த கடையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு துண்டு இரும்பும் தங்கமா மாற போற காலம் 10 நாள்ல ஆரம்பம்.
போதும்.
நமஸ்காரம்.
ஓ, நீங்களா?
உங்க உத்தரவுப்படி ஆலகால விஷத்துக்கு மேலான விஷத்தை கொண்டு வந்திருக்கோம், கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், அதை மோந்து பார்க்க வேண்டாம். அதை யார் முகர்ந்து பார்த்தாலும் உடனே இறந்து விடுவார்கள். அவ்வளவு கடுமையான விஷம்.
சபாஷ், இப்படிதான் குருநாதர் கட்டளையே சொன்னபடி கேட்டு செய்யணும். இப்ப நீங்க போகலாம்.
நாங்க புறப்படுறோம். அதுக்கு முன்னால குருநாதர் வடிவமாவே இருக்கிற உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி.
என்ன?
உங்க உத்தரவுக்கு கீழ்ப்படிஞ்சு இந்த காட்டுல நாங்க சுத்தாத இடமே இல்ல. ஆனா 18 சித்தர்கள் வாழற குகையையோ இல்ல சிரஞ்சீவி மூலிகை இருக்கிற காட்டையோ எங்களால கண்டுபிடிக்க முடியல.
அதுக்கு என்ன இப்போ?
எங்க நோக்கம் எப்ப ஈடேறும்? ரசவாத ரகசியம் எங்களுக்கு எப்ப தெரிய வரும்?
இன்னும் ஒரு மண்டலம் பொறுமையா இருங்க. அப்புறம் நம்ம குருநாதர் ஒரு பரிபூரண சித்தயோகி ஆயிட்டா இந்த காடு நம்ம கையில, அப்புறம் உலகமும் நம்ம கையில. இங்க நாம வச்சதுதான் சட்டம்.
உத்தரவு.
தமயந்தி, எங்க மகாதேவ்?
குருநாதர் இப்போ காட்டுல நிஷ்டையில இருக்காரு.
எனக்கு அங்க தோல்வி மேல தோல்வி. இங்க எனக்கு என்னன்னு மகாதேவ் நிஷ்டையில உட்காந்துக்கிட்டானா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. இப்போ அவர் இடத்துல நான் தான் இருக்கேன். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அந்த பொண்ணையும் குரங்கு சித்தரையும் எப்ப அழிக்க போறீங்க? என்ன கிட்ட நெருங்க விடாம செய்யறதே அவங்க ரெண்டு பேரும் தான்.
என் கையில இருக்கிறது என்ன தெரியுமா? ஆழக்கால விஷம். இச்சாதாரியான நீங்க இதை மோந்து பார்த்தா கூட உடனே இறந்து போயிடுவீங்க. இத வீரையா கிட்டயும் அஞ்சையா கிட்டயும் கொடுத்து பொன்னிக்கு கொடுக்க சொல்ல போறேன். அதோட அவ கதை முடிஞ்சது.
இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற கடைசி சந்தர்ப்பம். எனக்கு இன்னும் 10 நாள் தான் அவகாசம் இருக்கு. 38 நாள் முடிஞ்சிருச்சு. இந்த 10 நாளைக்குள்ள எதுவும் நடக்கலனா அப்புறம் எப்பவும் எதுவும் நடக்காது. நினைவுல வச்சுக்க. நான் வரேன்.